திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மாணிக்கவாசக சுவாமி அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடல் சிந்தனை மற்றும் அருள் தரும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 23ஆம் பாடல் சிந்தனையையும் இப்பொழுது நான் அடியேன் மேற்கொள்கிறேன். திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். நான்கு சொல்றார். பூங்குயில் கூவின, கோழி கூவின, குருகுகள் இயம்பின, சிறு பறவைகள் இயம்பின, இயம்பின சங்கம். சங்கம்னு கோயில்ல. இந்த நான்கு ஒலி எழுப்பிய பிறகு விடிந்து விட்டது என்ற வகையிலே அடுத்த அடையாளம் என்ன? வானத்தை பார்த்தா ஓவின தாரகை ஒளி, நட்சத்திர கூட்டங்களின் ஒளி கொஞ்சம் மறைந்து விட்டது. ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. சூரிய உதயம் தகதக என்று மேலே வந்து ஒருப்படுகின்றது தொங்கி தோன்றுகிறது. விருப்பொடு நமக்கு தேவ நல் செறி கழல் தாளினை காட்டாய். பரமேஸ்வரா, இந்த இவ்வண்ணமாக எல்லா நிலைகளிலும் நாங்கள் அடையாளங்கள் சொல்ற எல்லாம் உன் திருவருள் தான். அந்த நிலையிலே விடிந்து விட்டது, உங்களுடைய முகத்தை காட்டுங்கள், உங்கள் திருவடியை காட்டி அருள் செய்யுங்கள் சோதி பெருமானே என்று விழித்தார்கள். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய். யாராலையும் பார்க்க முடியாத பரமேஸ்வரன் இறைவன். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன் என்றார் மாணிக்கவாசகர். மாற்றம்னா வார்த்தை, மனம் என்றா தெரியும். வார்த்தைகளினாலும் மனச்சிந்தனைகளினாலும் இப்படிப்பட்டவன் என்று வரையறுத்து சொல்ல முடியாத பரமேஸ்வரன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல இங்க யாவரும் அறிவு அறியாய், ஆனா எங்களுக்கு நீ கருணையினால வந்து காட்சி தர வேண்டும். எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அருமையாக இந்த மூன்றாவது பாடல் சிந்தனை வந்து வழங்கினார். திருப்பாவையிலே மாரி மழை முழங்கில் மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம். கண்ணபெருமான் உள்ளிருந்து எழுந்து வருவதற்கு ஒரு ஓமானம் சொன்னார். ஒரு சிங்கம் இரவு முழுக்க அதனுடைய குகையில இருந்துட்டு விடிந்து விட்டதா அப்படின்னு சொல்லி அப்படி உள்ளேருந்து வெளியில வந்து அப்படி நிமிர்ந்து பார்த்து ஒரு சிலிர்ப்பு சிலிர்த்து அப்படியே கம்பீரமாக முன்னும் பின்னும் பார்த்து கொண்டு அந்த சிங்கம் வெளியில வந்தா எப்படி இருக்குமோ அது போல வாங்க கண்ணபெருமானே, திருமாலே, நந்தகோபாலனே, சிங்கம் போன்றவரே, நரசிம்ம அவதாரம் எடுத்தவராயிருக்கிற பெரியவரே, சிங்கம் அறிவுறுத்தி விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பொருந்து. அதாவது அந்த பிடரி மயிரெல்லாம் அப்படி மயிர் கூச்சி எறிய முடியாது வருதான் சிங்கம். சிங்கத்தின் தோற்றம் அரிமா நோக்குன்னு பேர். அப்படி கம்பீரமா வரும், முன்னும் பின்னும் பின்னாடி பார்க்காது, ரெண்டு பக்கம் பார்த்துட்டு வரும். அப்படி கம்பீரமா நிமிர்ந்த நடையில வரும். அது போல கண்ணபெருமான் வர வேணுமா. மூறி நிமிர்ந்து முடங்கி புறப்பட்டு போதருமா போல், சிங்கம் வருவது போல. நீ பெரு பூவண்ணா எம் கோயில் நின்று இங்கனே போந்து வெளிவந்து, அதாவது நீ வெளியில வந்து எங்களுக்கு அந்த காட்சியை கொடு சுவாமி, அந்த மாதிரி உங்களை பார்க்க நாங்கள் ஆசைப்படுறோம் என்று சொல்லுகிறார்கள். சீரிய சிங்காசனத்தை இருந்து சரி வந்து என்ன பண்ணணுமா, இங்க ஒரு சிங்காசனம், அதாவது சிங்க முகம் கொண்ட ஆசனம். ஒரு சோபா இருக்குன்னா ரெண்டு பக்கமும் சிங்க முகம் இருக்கும். அதுதான் அரியாசனம்னு பேர். அரியாசனம்னா அரின்னா சிங்கம், சிங்கத்தின் முகப்பு கொண்ட ஆசனம். அது அரசன் உட்காருகிற ஆசனம், சிம்மாசனம், அரியாசனம். அதுபோல அரியாசனத்தில் இருந்து என்ன பண்ணணுமா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளே அப்படின்னு வந்து நீ உட்கார்ந்துட்டு, எல்லாம் என்னை பார்க்க வந்திருக்கிறீங்களா, உங்க காரியம் என்னன்னு எனக்கு தெரிகிறது, நான் உங்களுக்கு அருள் செய்கிறேன் என்று எங்கள் காரியத்தை ஆராய்ந்து அருள் செய் பெருமானி என்று ஆண்டாள் நாச்சியார் இதில் பேசியிருக்கிற அற்புதமான செய்தியுடையது இந்த பாட்டு.